ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் வந்து இருக்க வேண்டியது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து கார்த்திக் வந்து சொல்லிட்டாரு. எப்படா வந்து நீ வந்து இருக்க போகிற, இந்த வீடு வந்து எல்லாருக்குமே வந்து சொந்தமானதான். நான் வந்து இப்போ தான் வந்து உன்னை வந்து நினச்சிட்டு இருந்தோம், உன்னை வந்து பேசிகிட்டு இருந்தோம், என் தம்பி வந்து இருந்திருந்தா வந்து நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நீ வந்து வந்தது வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குடா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதமும் வந்து சொல்லி சொல்ல உடனே வந்து இலக்கியா இருந்துட்டு உன்னை பற்றி நினச்சிட்டு இப்போ தான் உங்கள் அண்ணா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தார், ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது மனசுக்கு. இது இப்போ தான் வந்து ஒரு புது ப்ராஜெக்ட்க்கு வந்து பூமி பூஜை வந்து போட போகிறோம். ஸோ அதனால் வந்து நீ வந்து இருந்திருந்தால் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க அண்ணாவும் அம்மாவும். ஸோ நீ வந்து வந்தது வந்து எனக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னது நீ வந்து வந்தது இந்த வீட்டில் வந்து யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும். அதே மாதிரி நான் வந்து வந்தது வந்து உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக வேணா இருக்கலாம், ஆனால் நீங்கள் இப்போ கிளம்ப போகிறது தான் வந்து உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கார்த்திக் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்னடா சொல்ல வர, என்னடா உன் பிரச்சனை, என்ன எதுக்காக வந்து நீ வந்து இப்படி வந்து சொல்லி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து சொல்லி சொல்கிறாரு, எனக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்து என் பேர் வந்து மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கார்த்திக் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்னது உன் பேரில் இந்த வீடு இருக்கா, ஐயோ என்ன இது புதுசாக வந்து ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்குறான், ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்குறானே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கௌதம் இலக்கியா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து யோசிக்கிறாங்க. கார்த்தியோட அம்மா இருந்துட்டு எல்லாருமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹிஹி ஹிஹின்னு பல்ல வந்து காட்டுறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சலி தான். அஞ்சலிக்கு அப்படியே வந்து அவளை போட்டு நல்லா நங்கு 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 நங்குன்னு ஒரு குத்து குத்துனா அவளுக்கு இருக்கிற இடம் தெரியாமல் வந்து ஓடி போயிடுவா. அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து பார்த்தீங்கன்னா அவளால் தான் இவ்வளோ பிரச்சனையை வந்து உண்டாக்குறது, அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து இவ்வளோ பிரச்சனையை வந்து உண்டாக்கி விட்டுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கோபம் வந்து உண்டாகுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து என் பேருக்கு வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு கார்த்திக் இருந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து கௌதம் வந்து என்னது எழுத்துப்பூர்வமாக வந்து எல்லாத்தையுமே வந்து கார்த்திக் பேரில் வந்து மாற்றி வச்சிருக்கிறது, அவன் வந்து மாற்றி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பைரவி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்து நம்ம கௌதமுடைய அம்மாவுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி வந்து போட்டுருந்தாங்க. என்ன இது புதுசாக வந்து இருக்கே, ஐயோ என்னப்பா இது, என்ன நீ தான் வந்து எழுதி கொடுத்தியா, என்ன இது எல்லாம் பாரு, உன்னுடைய கையெழுத்தா இது, எல்லாம் வந்து கரெக்டாக வந்து நீ தான் வந்து பண்ணி கொடுத்தியா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கேட்குறாங்க. எங்கேயோ வந்து தப்பு நடந்திருக்கு, இது வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ஆனால் கண்டிப்பாக வந்து இதை வந்து நான் வந்து கண்டுபிடிக்காமல் வந்து இருக்க போகிறதில்ல, இது என்னுடைய கையெழுத்து தான் ஜானு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னப்பா சொல்கிற, என்னப்பா இது, அவன் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வெகுளித்தனமான ஒரு ஆளுப்பா, அவனுக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கானே, அவனை வந்து நீ வந்து எப்படிப்பா வந்து அவங்ககிட்ட வந்து எப்படிப்பா நீ வந்து எழுதி கொடுத்த அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஜானகி வந்து கேட்குறாங்க, அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இதை வந்து நான் போலீஸை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறேன், கூப்பிட்டு வந்து விசாரித்தா தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து சொல்கிறாரு. என்னது போலீஸை வேணா கூப்பிடு, நீ யாரா வேணா கூப்பிடு, என்னன்னாலும் பண்ணிக்கோ, அதெல்லாம் வந்து எனக்கு தேவையில்லை. இப்போ இந்த வீடு வந்து என் பேரில் இருக்குது, இந்த வீட்டில் வந்து இருக்கணும், யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுக்கிறது வந்து நானாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கார்த்திக் வந்து சொல்கிறாரு. டே கார்த்தி, ஓவராக பண்ணாத, நான் வந்து உனக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து நான் உன் பேரில் தான் வந்து மாற்றி வைக்கணும்னு இருந்தேன், அது ஆக்சிடெண்ட்டாக வந்து ஏதோ வந்து மாறி இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து என்ன பிரச்சனை உண்டாயிருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து நான் வந்து பார்க்கணும், என்னென்ன மாற்றங்கள் வந்து உண்டாயிருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கௌதம் வந்து சொல்கிறாரு. நீ வந்து என்ன வேணால் பண்ணு, முதல்ல என் வீட்டை விட்டு வந்து வெளியே போயிட்டு வந்து நீ எது இருந்தாலும் வந்து பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கார்த்திக் வந்து சொல்கிறாரு. கார்த்தி, இது என்ன கார்த்தி இது, நீ வந்து உடனே வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போக சொல்கிறியா, அடடடடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜானு இருந்துட்டு ரொம்பவே வந்து துடியாக வந்து துடிச்சிடுறாங்க. என்ன இது இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியா இருந்துட்டு, கார்த்தி இது வந்து நம்மளுடைய வீடு, நம்ம எல்லாமே வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீட்டை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணது. இதில் வந்து நீ மட்டும் இருக்கணும், நாங்கள் மட்டும் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது, நம்ம எல்லாருமே வந்து இருக்கணும் அப்படின்றது தான் வந்து இதில் வந்து முடிவு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம யார் இலக்கியா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீ பேசாத, தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்க, எங்கள் குடும்ப பிரச்சனையில் வந்து உன்னை வந்து யார் வந்து உள்ளே வந்து விட்டது, நீ வந்து தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து தேவையில்லாமல் வந்து டென்ஷன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கார்த்திக் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது இல்லாமல் அஞ்சலி இருந்துட்டு, இவங்க கிட்ட என்னங்க பேச்சு, முதல்ல வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளுங்க, அப்போ தான் வந்து நம்ம வந்து இந்த வீட்டில் வந்து எல்லாத்தையும் வந்து எதை பண்ணுறதா இருந்தாலும் வந்து நம்ம இதுக்கப்புறம் வந்து நம்ம தான் வந்து பண்ணணும், இவங்க கிட்டலாம் வந்து என்ன என் பேச்சு கேட்டுக்கிட்டு தேவைன்னா வந்து உங்கள் அம்மாவை வந்து வேணால் இருக்க சொல்லுங்கள், இல்லை உங்கள் அம்மாவும் வந்து வெளியே போகிறாங்கன்னா போக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அஞ்சலி வந்து சொல்கிறாங்க. என்னது இது, என் அம்மாவே வந்து வெளியே போக சொல்லுவீங்களா, அவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து தைரியம் வந்துடுச்சா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து யோசிக்க தோணுது நம்ம கௌதமுக்கு. என்னடா இப்படி வந்து பண்ணிட்டோமே, இப்போ வந்து போலீஸை கூப்பிட்டு நம்ம வந்து எதாக இருந்தாலும் வந்து போலீஸ் வந்து முடிவு எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து போலீஸும் வந்து வர வச்சிடுறாங்க. வர வச்சுட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போலீஸ் வந்து கேட்குறாங்க, என்ன இது கோர்ட்லேருந்து வந்து ஆர்டர் வந்து வந்தாலுமே வந்து 2 டைம் 3 டைம் வந்து நோட்டீஸ் வந்து அனுப்பிட்டு தானே வந்து அதுக்கப்புறம் தானே வந்து நீங்கள் வந்து இந்த கோர்ட் ஆர்டரை வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து நின்றுக்கணும். இப்போ வந்து நோட்டீஸே வந்து கொடுக்காம நேராக வந்து கோர்ட் ஆர்டர் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து நின்றா நீ யாருடைய இதில் வந்து நீங்கள் வந்து ஏதோ வந்து பிரச்சனையில தான் வந்து பண்ணி விட்ருக்கீங்க, நீங்கள் வந்து ஏதோ வந்து தப்பாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம போலீஸே வந்து கார்த்திகை வந்து பார்த்து வந்து கேட்குற மாதிரி இருக்குது. இது கண்டிப்பாக வந்து ஒரு சூழ்ச்சியில் வந்து நான் வந்து மாட்டிக்கிட்டேன், அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதம் வந்து கேட்குறாரு. அந்த டைமை வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.